Hi friends, welcome to our channel. இந்த வீக்கெண்ட் லீவுக்கு நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இது மேட்டூர் போகிற வழியில் இருக்கிற ஒரு பூலாம்பட்டி படகுத்துறை. இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து போட்டிங் எல்லாம் நிறைய பேர் போவாங்க. போட்டிங்லாம் பாருங்க நிற்கிது. மழையெல்லாம் வந்ததுனால தண்ணி நிறையா இருந்துச்சு. சூப்பராக இருந்தது பார்க்கவே. அந்த பேக்ரவுண்டு மலை எல்லாமே சூப்பராக இருந்தது. படகு வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் வெளியவே உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஆற்றுல வந்து எல்லாம் துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க என் பசங்க. பாருங்க, போட்டு வந்துருச்சு. டிக்கெட்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அவங்க அப்பா தான் பிள்ளைங்கள சேஃப்டியாக கூட்டிகிட்டு போகிறாங்க கையை பிடிச்சி. எல்லாம் உட்காந்துருக்காங்க. பசங்க எல்லாமே சேஃப்டியாக தான் உட்காந்துருக்காங்க. எல்லாம் பக்கத்தில் நான் அவங்க அப்பா எல்லாமே உட்காந்துருந்தோம். தண்ணி பாருங்கள் சூப்பராக. அந்த பேக்ரவுண்ட் அந்த மலை தெரியுறது தான் செம்ம அழகாக இருந்தது. சூப்பராக அந்த தண்ணி போகிற ஃபோர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். பாருங்கள், மலை செம்ம அழகாக இருந்தது அந்த மலை பார்க்க. நாங்கள் போனப்போ கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. அக்கறைக்கு போயிட்டோம். இந்த போட்டில் வந்து இந்த ஆறு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு வந்து 700 சொன்னாங்க. நாங்கள் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது 10 ரூபா தான் டிக்கெட்டு ஒருத்தருக்கு. அப்படியே ஒரு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், பூலாம்பட்டி படகுத்துறை. அங்கே நிறைய கடைங்கள்லாம் இருந்தது. மாங்காய் அது இதுன்னு இருந்துச்சு. நாங்கள் லன்ச் டைம் ஆனனால நேராக சாப்பிட போயிட்டோம். அங்கே ஒரு மீன் கடை இருந்தது. அங்கே சாப்பிட போயிட்டோம். லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு, மீன் குழம்பு, அப்புறம் மீன் இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நெத்திலி மீன். அப்புறம் பசங்களுக்காக முள் இல்லாத 2 நெய் மீன் வாங்கியிருந்தோம். அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் வந்து நாங்கள் வண்டியில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னு சொல்லிட்டு அவங்க சோளக்கருது, மாங்காய் எல்லாமே வாங்கிக்கிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் போட்டிங் வரக்கு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் போட்டிங் வந்ததுக்கப்புறம் டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அந்த போட்டிங்கில் ரவுண்ட் அடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். இதுக்கு தான் 700. ஈவினிங் ஆயிடுச்சு. சூப்பராக சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. அப்படியே வண்டியில் போகும்போது சோளக்கருது சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.